ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் மணியகுடி நமஸ்காரங்களையும் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்கிறப்பது செய்வினை. அதாவது செய்வினை, ஏவல், மாந்திரிகம், அதே போல் சூனியம், இவையெல்லாம் ஒன்று என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறையானது. செய்வினை, செய்யப்பாட்டு வினை என்று சொல்வது போல இலக்கியத்தில் செய்வினை என்றால் ஒருவரை செய்ய வைத்தல், செய்யப்பாட்டு வினை என்றால் ஒருவரை செய்ய வைத்து அதன் மூலியமாக பயன்படுதல் அல்லது மறைமுகமாக செய்ய தூண்டுதல் என்று அர்த்தம். இது செய்வினை என்று சொன்னோமானால் ஒரு பொருளை வைத்து ஒரு நபருடைய பொருளையோ அவருடைய சார்ந்த நபருடைய துணை கொண்டோ செய்யக்கூடிய விஷயம்தான் செய்வினை. இந்த செய்வினை செய்வது எப்படி, அதை எப்படி செய்கிறார்கள், அதனால் வரக்கூடிய நன்மைகள் யாருக்கு, தீமைகள் எதுக்கு என்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முதல்ல செய்வினை என்பது முன்னோர்கள் செய்த வினை, முன் பிறவில் செய்த வினை, முன் ஜென்மத்தில் செய்த வினை, முன்காலத்தில் நாம் செய்த வினைகளுடைய பங்கு குறிப்பிட்ட திசாபுத்தியில், குறிப்பிட்ட தசையில், குறிப்பிட்ட காலகட்டத்தில் நமக்கு பலிக்கிறது. அந்த பலிக்கக்கூடிய காலகட்டம் இப்போது குறிப்பாக எடுத்துக்கொண்டோமானால், இப்போ சந்திர தசையில் சனி புத்தி நடக்கிறது என்றால் செய்வினை வேலை செய்யும். அல்லது சனி புத்தியில் கேது, சனி தசையில் கேது புத்தி நடக்கிறது என்றால் செய்வினை வேலை செய்யும். சனி புத்தியில் ராகு தசை என்றால் செய்வினை வேலை செய்யும். அதே போல் சுக்கிர தசையில் கேது புத்தி என்றால் செய்வினை அந்த நேரத்தில் வேலை செய்யும். அப்படி எப்படி வேலை செய்கிறது என்று பார்த்தோமானால், ஒருவருக்கு உடலில் பலம் இல்லாத போது, அதாவது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத போது, ஊரெங்கும் வரக்கூடிய ஒரு வைரஸானது எப்படி அந்த மனிதனை தாக்குகிறதோ அதுபோல இவருடைய கிரகநிலைகள் சரியில்லாத போது மற்றவர்களால் ஏவப்படக்கூடிய, மற்றவர்களால் செய்யக்கூடிய செய்வினை வேலை செய்யும். இதுதான் 100% உண்மையான விஷயம். அப்போ அந்த செய்வினை எதை வைத்து செய்வார்கள் அப்படின்ட்டு பார்த்தோமானால், ஒருவர் ஒரு ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ எதிரியாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், உடன் பிறவாத சகோதரனாக இருக்கலாம், உடன் பிறந்த சகோதரனாக இருக்கலாம், யாருக்கு வேண்டுமானாலும் செய்வினை செய்யலாம்.
செய்வதை செய்வதற்கு ஒரே நோக்கம் என்ன? அவன் நமக்கு ஆகாதவன் என்ற எண்ணம். அந்த ஆகாதவன் என்ற எண்ணமே அவனுக்கு செய்வினையாக மாறிவிடுகிறது. அதே போல ஒருவருக்கு செய்வினை செய்யும் போது என்னென்ன பயன்படுத்தி செய்யலாம் என்று பார்த்தோமானால், அவனுடைய டிஎன்ஏவை குறிக்கக்கூடிய தலைமுடி, டிஎன்ஏவில் சார்ந்திருக்கக்கூடிய நகங்கள், எப்படி ஒரு திருடனை கண்டுபிடிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருளாக விளங்கக்கூடிய கைரேகை, புகைப்படம் அல்லது தலைமுடி அல்லது விந்து அல்லது அவன் வேர்வைப்பட்ட துணியாக இருந்தால் கூட எப்படி உளவுத்துறை நாய்களை மோப்பம் கொண்டு கண்டுபிடிப்பதற்கு, அதாவது தன்னுடைய வேர்வைப்பட்ட பொருட்களை வைத்து கண்டுபிடிக்கிறார்களோ, கைரேகை வைத்து கண்டுபிடிக்கிறார்களோ, முடியை வைத்து கண்டுபிடிக்கிறார்களோ, அல்லது உயிர் அணுக்களை வைத்து கண்டுபிடிக்கிறார்களோ, அதுபோல நம் இந்த பிரபஞ்சத்திடம் ஒரு மனுவாக செயல்படுத்தப்படுகிறது செய்வினை. அந்த செய்வினையை செய்வதற்காக யாரை பயன்படுத்துவார்கள் என்று பார்த்தோமானால், ஞானமும் மனதை கட்டுப்படுத்தி மற்றவர்களை தாக்கக்கூடிய திறன் கொண்ட ஒரு ஆன்மீக என்ற பெயரிலே தன்னை காட்டிக்கொண்டு தன்னுடைய சுய லாபத்துக்காக, தன்னுடைய பணத்திற்காக, தன்னுடைய தேவைக்காக மற்றவர்களை வஞ்சிப்பவர்கள், கொடுமை செய்யக்கூடிய ஒரு கொடியவர்கள் தான் இந்த செய்வினையை செய்ய முடியும். அப்படி செய்வினை செய்துவிட்டால், ஒரு நபருக்கு நாம் செய்வினை செய்துவிட்டால், அண்ணாகட்டும், தம்பியாகட்டும், தாயாகட்டும், உறவாகட்டும், யாருக்கோ ஒரு மாந்திரிகரை வைத்து செய்வினை செய்து விட்டோமானால், மாந்திரிகர் என்று சொல்ல முடியாது, சூனியக்காரன். சூனியக்காரன்னா எப்பவுமே ஜீரோவாக இருப்பவன், அசுர குணம் குறைந்தவன் என்று அர்த்தம். அவர் மூலியமாக செய்வினை செய்தப்பட்ட பிறகு அதனால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்ன சுவாமி? சூனியத்துக்கு ஒரு தடவை பார்ப்போம், ஏவலுக்கு ஒரு தடவை பார்ப்போம். செய்வினை செய்துவிட்டால் என்ன நடக்கும் என்றால், நமக்கு வேகமாக நடந்து கொண்டிருந்த வேலைகள் தடைப்படும். 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான்னா திடீர்னு அந்த வேலை போயிடும். வேலை போயிட்டால் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அது செய்வினை. இல்லத்தில் நல்லபடியாக சந்தோஷமாக கணவன் மனைவி பார்த்தோன்னா தோள் மேலே கையை போட்டுன்னு சந்தோஷமாக இருப்பான். திடீர்னு பார்த்தா பிரிஞ்சிட்ட சுவாமி அப்படின்வான். அதுக்கு என்ன காரணம்? செய்வினை. உறவுகளுக்கிடையே நல்ல ஒரு அந்யுன்யமும் நல்ல ஒரு பாசாபந்தங்களும் இருக்கும். திடீர்னு அந்த உறவே வேணாம், எனக்கு அக்கா தங்கச்சியே வேணாம், அம்மாவே வேணாம், உடன்பிறப்பே வேணான்னு வந்துடுவான். அதுக்கு காரணம் செய்வினை.
நல்லாவே இருப்பான், திடீர்னு கால் வரலேன்னுவான். எத்தனை போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தாலும் காலில் ஒன்றும் காயம் இல்லை, எந்த ஒரு வகையான நரம்பு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் கால் வீக்கம் வருகிறது, கால் வீங்கி விடுகிறது, இடுப்பு வீங்குகிறது, வயிறு உபசமாகிறது, தலை வாரம் கொடுக்கிறது. அதே போல் எந்த நேரத்தில் தூங்குவதை போல ஒரு உணர்வை கொடுக்கிறது என்றால் அங்கு செய்வினை ஆரம்பித்து விட்டது. இதை சரி செய்வது எப்படி என்பதை மற்றொரு பதிவிலே பார்க்கலாம். செய்வினை செய்வது எளிது, அதை சரி செய்வது அரிது. மானிடராய் பிறந்தல், அதாவது அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, பிறந்தாலும் கூனு குருடு செவிடு இல்லாமல் பிறப்பது அரிது என்று சொல்லுவார்கள். அதுபோல் நாம் கூனு குருடு செவிடு இல்லாமல் பிறந்து விட்டோம். மற்றவர்களுக்கு உதவியாக இருந்து மற்றவர்களுக்கு முன்னேற்றத்தை அளிப்போமாக. அப்படி உன்னால் முன்னேற்றத்தை அளிக்க முடியவில்லையா, உதவியாக இருக்க முடியலையா, யாருக்கும் உபதிரவம் செய்யாமல் இருக்க வேண்டும். செய்வினை செய்வது எளிது, அதை சரி செய்வது அரிது. யாருக்கும் செய்வினை செய்யாமல் உங்களை சரி செய்து உங்களை மாற்றிக்கொண்டு மற்றவர்களுக்கு உதவுவதற்கான தேடலையும் நம்பிக்கையும் கொண்டு செல்வமாக. ஆன்மீகவாதிகள் என்பது ஆன்மாவை மிகப்படுத்துவர்கள், மாந்திரிகவாதிகள் என்பவர் மனதை செம்மைப்படுத்துவர்கள் தவிர மற்றவர்கள் செய்வினை செய்வதாக இருக்கக்கூடாது என்று வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். சிவாய நமக, நம சிவாய.